வணக்கம். இன்றைக்கி mutton chukka எப்படி செய்கிறதுன்னு காட்ட போகிறேன். முதல்ல நம்ம ஒரு பாத்திரத்தில் மட்டனை போட்டுக்குங்க. அது கூட ஒரு டம்ளரோ இல்லை ரெண்டு டம்ளரோ தண்ணியை ஊற்றிக்கிங்க. இப்போ நீங்கள் குக்கரில் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இந்த மட்டனை வந்து ஒரு எட்டு விசிலு உப்பு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள் போட்டு வேக வச்சுக்கணும். இப்போ நான் வந்து அப்படியே செய்கிறதுனால உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். இது கூட வந்து மஞ்சள் தூளும் உப்பு போட்டுக்கிறேன். அதே மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள் நான் இதுக்கு வந்து ஒரு கால் கிலோ எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் போடுறேன். தண்ணி வந்து ரெண்டு டம்ளர் ஊற்றிருக்கேன், வேகத்துக்காக தான். இது நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், மட்டன் நல்லா வெந்துருச்சு, தண்ணி நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான எண்ணெயை ஊற்றிக்கிங்க. தேவையானன்னா ஒரு இதுக்கு ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது அப்படியே நல்லா ஃப்ரை ஆகட்டும். நல்லா கலர் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. இந்த லாஸ்ட் ஸ்டேஜில் என்ன பண்ணுங்கள், மிளகு தூளை போடுங்க. தேவைப்பட்டால் கருவேப்பிலை போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மிளகு தூள் போட்ட காரத்துக்கு இதில் என்னத்துக்குன்னா அந்த மிளகாத்தூளை விட இந்த மிளகு தூள் போடும்போது கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும், டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சுக்கா எப்படி இருக்குது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இது எல்லா சாதத்துக்குமே யூஸ் ஆகும், ரசமோ சாம்பாரோ எல்லாத்துக்கும். அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.